Hi friends, welcome to VLP tips. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான இயற்கை உரங்கள் என்னென்னு பார்க்கலாங்களா? வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுலேருந்து 6 உரம் தயாரிக்கலாங்க. இந்த உரத்தினால மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பூ வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் பெருசு பெருசாகவும் கிடைக்குங்க. அதே மாதிரி காய்க்காத செடி கூட சீக்கிரம் காய்க்குங்க. ஸோ இது 100% ஆர்கானிக் ஃபெர்டிலைசருங்க. மாடி தோட்டத்தில் இந்த உரங்களை கொடுக்கறனால அடிக்கடி மழை பெஞ்சு அதோட சத்துக்களை இழக்கும் போது இது ஈடுகட்டுற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது உடனே புத்துயிர் பெறுறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் தாங்க. இந்த உரத்தினால மண்புழுவோட பெருக்கம் அதிகமாக இருக்குங்க. நான் ஏற்கனவே மண்புழு உரம் வீட்டிலேயே செய்வது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இயற்கை உரத்தை வச்சு நம்ம மாடி தோட்டத்தில் செடியை வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதோட பூச்சி தொல்லைகள் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு கிடைக்கிற ஃப்ரூட்ஸு ஹெல்த்தியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கனிஞ்ச வேஸ்டாகிற வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. அதோட தோல் பழம் ரெண்டுமே இங்கே உரமாக போகுதுங்க. தோலை நல்லா வெயிலில் காய வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்குங்க. இது ஒரு உரங்க. நீங்கள் வாழைப்பழத்தில் எந்த வெரைட்டி பழம் கிடைச்சாலும் பரவாயில்லைங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கனிஞ்சு வேஸ்ட்டாக போகிற பழத்தை சீப்பாக விலைக்கு கொடுப்பாங்க. அந்த பழம் வாங்கிட்டாலும் ஓகே. இதை நீங்கள் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இது செடிக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், பொட்டாசியம் சத்து அதிகமாகவும் இருக்கும், அயன் சத்து இருக்குதுங்க. அடுத்த உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தாங்க. மீன் அமிலம் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ரெண்டாவது நான்வெஜ் யூஸ் பண்ணாதவங்க இதை விரும்ப மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக நான் சூஸ் பண்ணதாங்க இந்த வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை வச்சு நம்ம மீன் அமிலம் தயாரிக்கலாங்க. வாழைப்பழம் மட்டும்தான் கிடையாதுன்னு இல்லைங்க, சதப்பற்றுள்ள எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அன்னாச்சி பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வேண்டான்னு வேஸ்ட்டாக தூக்கி எறிகிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப கனிஞ்சிருக்கிற பழம் எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். வாழைப்பழம் தான் கிடையாது, நான் சொன்ன மாதிரி அன்னாச்சி பழம் எடுத்துக்கலாம், கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம், மாம்பழம் எடுத்துக்கலாம். அவ்வளோ வேணுங்க. பப்பாளி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட நம்ம முருங்கைத்தழை போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் பேரிச்சம்பழமும் சேர்த்திக்கணுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இந்த 4 தாங்க. வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்குங்க. இது கூடவே நாட்டு சர்க்கரை, முருங்கைக்கீரை, அப்புறம் பேரிச்சம்பழம் இதையெல்லாம் போட்டு நல்லா மசிச்சுக்கிட்டு ஒரு டைட்டான கண்டெய்னரில் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை இதை குலுக்கி விட்டுட்டே இருங்க. இதுலேருந்து ஒரு லிக்விட் ஃபார்ம் ஆகும். கண்டெய்னரை எக்காரத்தை கொண்டு ஓப்பன் பண்ண வேண்டாம். 21 நாள் கழித்து இதை ஓப்பன் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், நான் 21 நாள் வச்சுட்டு நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும். நம்ம போட்ட பொருள் எல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு ஷேப்பே இல்லாமல், அதாவது பேரிச்சம்பழங்கிறதே கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கிறோம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கிங்க. இந்த ஃபில்டர் பண்ண தண்ணியை நீங்கள் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இதுதாங்க மீனமிலம். இதில் நம்ம மீனமிலத்தில் செய்கிற மாதிரி ஸ்மெல் எதுவும் வராதுங்க, பஞ்சாமிர்த ஸ்மெல் தாங்க வரும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்களா? நம்ம வீட்டில் சமையல் அறையில் கிடைக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டுங்க, அதாவது வெங்காயத்தோல், பூண்டு தோலுங்க, கருகாப்பிலை கொத்தமல்லி வேஸ்ட்டுங்க, அதுக்கப்புறம் இஞ்சி தோல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா வேஸ்டேஜையும் நம்ம வெயிலில் ஒரு நாள் நல்லா காய வச்சுட்டு ஈரம் இல்லாமல் அடுத்த நாள் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. இதை வடித்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலாம். நம்ம கம்போஸ்ட் உரம் தயாரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரெமடியாக யூஸ் பண்ணுறதாங்க இது. கம்போஸ்ட் உரம் தயாரிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் அதிகமாக எடுக்குங்க. இப்போ நம்ம செடிக்கு உடனே சத்து கொடுக்கணுன்னா சீக்கிரம் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த காய்கறி வேஸ்ட்டை பூரா நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி செடி கொடுக்கும்போது சத்து ஈஸியாக கிடச்சிருங்க. நம்ம உரம் தயாரிக்கிற டைமை சேவ் பண்ணுறதுக்காக இந்த உரம் நம்ம தயாரிச்சிட்ருக்கோம். இந்த உரத்தை மரத்துக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா வேர் பகுதியில் பக்கத்தில் கொட்டிடுங்க. மேலே மண் போட்டு மூடிட்டிங்கன்னா 2 நாள் கழித்து மக்கி உரமாயிருங்க. இதே மாடி தோட்டத்தில் செடிக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஃபில்டர் பண்ணி தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. செடிக்கு இது சீக்கிரமாக சத்து கொடுத்துருங்க. இப்போ நான் தயாரித்த அளவு இருக்கிற உரம் பார்த்திங்கன்னா 5 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கலாங்க. கலந்து எல்லா செடிக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அடுத்த உரத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மாட்டுச்சாணம், தோட்ட மண், நாட்டு சர்க்கரை, பாசிப்பருப்பு மாவு. இந்த மாட்டுச்சாணத்து கூடங்க தோட்ட மண், பாசிப்பருப்பு மாவு, நாட்டு சர்க்கரை இதை போட்டு நல்லா கலந்து வச்சிடணுங்க. சில பேர் கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி தோட்ட மண் கிடைக்கல அப்படின்னா. தோட்ட மண்ணுங்கிறது வேறு என்ன இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணல், அதாவது புல் கூடி எதாவது முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தோட்ட மண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண் தான் தோட்ட மண். அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து வச்சுட்டு மேலே மூடி போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதை ஒரு 3 நாள் ஃபெர்மெண்டேஷன் ஆகிற மாதிரி வச்சிடணும். இப்போ இந்த பக்கெட்டில் பாதி அளவு தான் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஆனால் இது மேலே வரைக்கும் நல்லா நொதிச்சு மேலே வந்துருங்க. இந்த கலந்து வச்சுருக்கிற மாட்டுச்சாணத்தை நிழல் பாங்கான இடத்துல க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. காற்று புகாத மாதிரி வச்சுருங்க. இதை வெயிலில் வைக்க வேண்டாங்க, நிழல் பாங்கான இடத்துல வைங்க. இந்த உரத்தோட பயன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மண்புழு பெருக்கத்தை அதிகம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, செடிக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு சத்து கொடுக்குங்க. இதில் நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தியாக இருக்குங்க புளிச்சு போகிறதுனால. இதை நம்ம படத்தில் காட்டுற மாதிரி 3 நாள் கழித்து ஃபெர்மெண்டேஷன் ஆன இந்த உரத்தை எடுத்து வெயிலில் இந்த மாதிரி தட்டி வச்சிட்றேங்க. தட்டி நல்லா காய வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த உரம் எது ஒவ்வொரு செடிக்காக டைரெக்டாக எடுத்து போட்டுடலாங்க. அப்படி இல்லைன்னா முதல் நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு இதை ஸ்ப்ரே பண்ணிடலாங்க. இப்போ மழை பெஞ்சப்போ நிறைய சத்து இழந்துருங்க செடி. அப்போ இன்ஸ்டண்ட்டாக சத்து கொடுக்கறதுக்கு இந்த வரட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வருங்க. முதல்ல நிழற்பாங்காக வச்சோமே, இப்போ வெயிலில் காய வைக்கிறோமே, சத்து போயிருமான்னு நீங்கள் கேட்பீங்க. நுண்ணுயிர் இறந்து போயிருமான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்படி வரட்டி தட்டி வைக்கும்போது நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டிருக்கும் இல்லைங்க. இது உறங்க நிலைக்கு போயிடும். இது தண்ணியில் மறுபடியும் படும்போது தான் அந்த நுண்ணுயிர் வந்து உயிர் பெறுங்க. அதனால் நீங்கள் அதுக்கப்புறம் வெயிலில் வரட்டியாக யூஸ் பண்ணி நம்ம செடிக்கு கொடுத்துக்கலாங்க. இது ஒரு இன்ஸ்டன்ட் பூஸ்டர் மாதிரி யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு பேர் தாங்க கனஜீவாமிர்தம். அடுத்து என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் தாங்க. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்களா? இது ஒன்றும் இல்லைங்க, கிச்சன் வேஸ்ட்டு தாங்க. நம்ம அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் காப்பி, டீ தூள் இதெல்லாம் நம்ம வந்து டெய்லியும் போட்டுட்ருப்போம், அதோட வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை வேக வைக்கிறோம்ல, அதோட தண்ணிங்க. காய்கறி வேக வச்சு ஏதாவது வடிக்கிற மாதிரி சோயா, அந்த தண்ணிங்க. இது எல்லாத்தையும் ஒரு 2 நாள் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் இதை டைரெக்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடலாம். இது செடிக்கு வந்து சீக்கிரம் பூக்கக்கூடிய தன்மையை தருங்க. இது கூடவே நீங்கள் புளித்த மோர், புளித்த மாவு இதெல்லாமே இருந்ததுன்னா இன்னும் வந்து 2 நாள் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இல்லைன்னா இப்படியே தண்ணி எடுத்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இது செடிக்கு வந்து புத்துயிர் கொடுக்குங்க. அடுத்த டிப்பு, அதாவது அடுத்த உரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஓடுதாங்க. இந்த முட்டை ஓடு வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. ஈரப்பதமே இருக்கக்கூடாதுங்க. இந்த முட்டை ஓடை டைரெக்டாக கையில் நீங்கள் நொறுக்கி மரத்துக்கு போட்டுடலாங்க. இதில் கால்சியம் சத்து இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, பொட்டாசியம் சத்தும் இருக்குதுங்க. இதை ரோஸ் செடிக்கு போடலாம். பூக்கக்கூடிய அனைத்து செடிகளுக்கும் இதை போடலாங்க. முட்டை வேக வச்ச தண்ணி உரமாயிருதுங்க. முட்டையோட ஓடும் இங்கே உரமாயிருது. முட்டை தண்ணி எப்படி ஸ்ப்ரே பண்ணுறோமோ அதே மாதிரி நான்வெஜ்ஜை வாஷ் பண்ண தண்ணி கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சை செடிக்கு வந்து போன் மீல் யூஸ் பண்ணுறோங்க. போன் மீலுக்கு ரெமடியாக நம்ம என்ன யூஸ் பண்ணலான்னா, இந்த மட்டன் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, எலும்பு இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு எலும்பை நம்ம தூக்கி போடுவோம். அந்த எலும்பை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதை கூட போன் மீலை நம்ம ரெமடியாக யூஸ் பண்ணிக்கலாங்க. காஸ்ட் வந்து கம்பேர்ட் டு போன் மீலுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ண மட்டன் எலும்பு சீப்பு தானுங்க.
முட்டை ஓடை பார்த்திங்கன்னா மரத்துக்கு தான் கொடுக்க முடியுங்க. அது சீக்கிரம் மக்கி நம்ம சத்து எடுத்துக்கும். ஆனால் மாடி தோட்டத்தில் செடிக்கு போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த முட்டையை நல்லா காய வச்சு நல்லா பொடிச்சிக்கலாங்க. மிக்சியில் ட்ரையாக அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பவுட்ரு கிடைக்கும். இதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி எல்லா செடிக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரோஸ் செடிக்கு வாரம் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்பூன் வச்சா போதுங்க. பூ பெருசு பெருசாக கிடைக்குங்க. அதே மாதிரி நிறையா பூ எடுக்குங்க. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? இதில் 6 டிப்ஸு நான் சொல்லியிருக்கேங்க. இந்த 6 டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 6 உரத்தோட ரிசல்ட்டை பார்க்கணுன்னா வீடியோவில் நான் பின் பண்ணியிருக்கேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற மாடி தோட்டம் எப்படி செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது 100% ஆர்கானிக் ஃபெர்டிலைசருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜ் வச்சு நம்ம தயாரிக்கிறோம். ஜீரோ காஸ்ட்டில் இதை நம்ம தயாரிக்கிறோங்க. இந்த உரம் தயாரிக்கிறதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.